நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சிறந்த கூட்டுறவு கீதத்தை எழுதிய திரு ஆனந்த செல்வன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குனர், துணை இயக்குனர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க. பாடகர்கள் திரு கலைமாமணி இடம்பெற்ற பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் தற்போது அனைத்து இசை கலைஞர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கலைமாமணி மாலதி அவர்கள், கலைமாமணி வேல்முருகன் அவர்கள், திரு குரு ஐயாத்துரை அவர்கள் மற்றும் இசைக்குழுவினர். தமிழ்நாட்டின் கூட்டுறவுத்துறையின் வரலாற்றில் முதன் முறையாக இத்தகைய கூட்டுறவுத்துறைக்கான கீதம் இன்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இசைக்குழுவில் இடம்பெற்றவர்களுக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனம்.